சிங்கிளி பட்டிய சிங்கிளி பட்டிய அழகின்ற வீரன் பகடை மகள் ஓடிவடாடியோ, வீரன் பகடை மகள் ஓடிவடோ.
சட்டி பகடையா நீதா சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடம் மகன் ஓடிவாடா, சாதி பகடம் மகன் ஓடிவாடா.
சட்டி பகடையும் பொட்டி பகடையும் சாதி பகடை மகள் ஓடிவடோ, சாதி பகடை மகள் ஓடிவடோ.
அவன் எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபமும் எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபமும் அவன் வருவான் வருவானோ என்று சொல்லி வல்லவன் எதிர்பார்த்தேன் கட்டபமும் அவன் எதிர்பார்த்தேன் கட்டபமும்.
ஹலோ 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 ஹலோ. சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடை நீ சாதி பகடை மகன் ஓடி வரே, சாதி பகடை மகன் ஓடி வரே.
சட்டி மகனையா சட்டி மகனையா பொட்டி மகனையா சாதி மகனை மகன் ஓடிவாரே, சாதி மகனை மகன் ஓடிவாரே.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகள் ஓடி வரே, சாதி பகடை மகள் ஓடி வரே.
சிங்கிலி பட்டியில் வாழுகின்ற சிங்கிலி பட்டியில் வாழுகின்ற தீரன் பகடை மகன் ஓடிவாரே, தீரன் பகடை மகன் ஓடிவாரே.
சிங்கள பட்டிய சிங்கிளி பட்டிய அழகண்ட வீரர் பகடை மகள் ஓடி வரே, நானும் வீரன் மகன் ஓடி வரே.
முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முத்தன் பகடை மகன் ஓடிவாரேன், முத்தன் பகடை மகன் ஓடிவாரேன்.
முள்ளிப்பட்டிய அழகே முத்தன் பகடை மகன் ஓடி வரேன், முத்தன் பகடை மகன் ஓடி வரேன்.
பாஞ்சாலங்குறிச்சியில் பாஞ்சாலங்குறிச்சியில் வாழுகின்ற பட்டத்த பகடை மகன் ஓடிவாரேன், பட்டத்த பகடை மகன் ஓடிவாரே. என்ன நம்மளுங்களா?
ஏய்,
ஏய், என்ன நம்ம ஆளுங்கிற?
ஏன் நம்மளுக்குன்னா கோவப்படுறீங்க?
நீ யாரு நான் யாரு?
நானும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை.
நான் அதான் சொல்லல, இந்த வேஷத்துல நீ யாரு நாங்க யாரு?
ஆ வேஷத்துல பகடை.
அப்புறம் நம்ம நம்ம ஆளுங்கன்னு சொல்ற நீ எங்களை கூட்டு சேர்க்கிற?
எங்களை கூட்டு சேர்க்கிற நீ.
சரி விடுங்க, தவறுதான்.
எங்களை கூட்டு சேர்த்துன்னு அவ்வளவுதான் பாத்துக்க.
நான் பகடை மகன் நீ சொல்லிக்க.
அப்படியா?
ஆ அப்படி போடு.
சரி, நான் பகடை விடுங்க.
ஆ
ஆ
என்ன ஏதுன்னு தெரியல.
சரி.
என்னாச்சு?
பெரிய மன்னர் கூப்பிட்டுருக்கிறாரு, போய் பார்க்கணும்.
ஆ சரி.
மட்டு மரியாதையா போகணும்.
மரியாதைன்னா
மட்டு மரியாதைன்னா என்ன?
தெரியாதா?
ஆஹா.
சே, மரியாதை தெரியாத ஆளுகளெல்லாம் இருக்கிறீங்க.
ஏய், மரியாதைன்னா என்ன?
மரியாதைன்னா என்னப்பா?
அவங்க மன்னர்கள், நம்மெல்லாம் பகடை.
சரி. ஏய், நம்மனு மறுபடியும் கூட்டு சேர்க்கிற நீ?
ஏய்
சரி விடு,
கிளம்பு.
ஆ சரி.
நான் பகடை. தலையில இருக்க குருமா,
குருமாவா? என்ன புரோட்டா குருமாவா?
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 ஆ உருமா அப்படி சொல்லு.
உருமா. ஆ இதெல்லாம் இங்க இருக்கக்கூடாது.
தூக்கி வெளியே போட்டுரு.
ஆஹா, கலட்டி ஒரு உதறு உதறி இங்க வச்சுக்கணும்.
ஆ கலட்டி. ஆ அதான் வழக்கம் போல இளமணத்துல அதானே பண்ணிட்டு இருக்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
நிறைய பேர் நினைக்கிறாங்க இது மரியாதைன்னு.
ஆ ஏன்?
அதுதான் தவறு. ஏறு உங்களுக்கு முன்னாடி உங்களை பூரா கமுக்கட்டில் போட்டு அடைக்கிருவோம் முடியே அப்படின்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ. ஆஹா.
அது நிறைய பேத்துக்கு தெரியல.
ஆமா ஆமா.
ஏதோ நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரி.
அன்னவர் பாதம் பணிய வேண்டும்.
ஆ
பாதம் பணிந்த பிறகு அழைத்த
பாதம் பணியணும்னா பாதம் பணியணும் என்ன செய்யணும்?
அப்படி கும்பிடுறதுங்க.
மரியாதையா? சரி.
ஆ பாதம் பணிவோமே. கோடி சரணமே செய்தன் மன்னா, செய்தன் மன்னா, செய்தன் மன்னா, கோடி சரணமே செய்தன் மன்னா, கொட்டவனானோமே பகடை மகள், கொட்டவனானோமே பகடை மகள்.
இதோ கோடி சரணமா நீத கோடி சரணமாம் செய்ததினால் பகட மகனே நீதான் கோடி சரணமோ செய்ததீனால் கோடாட்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய். பகடை கோடாட்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்.
பாதசரணமே மன்னா பாதசரணமே செய்தன் மன்னா பாதளங்கோரச்சி பகடை மகள் பாதாளங்கோரச்சி பகடை மகள்.
பதசரணமா நீதாபாத சரணமோ செய்ததினால் பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய். பகடை பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்.
மன்னர் மன்னவா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அரசே.
பாஞ்சாலி சக்காதேவி கிருபையினால் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய் பகட மகனே.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம். அழை அழைத்த காரணம் மன்னா?
ஆகட்டும், அழைத்த காரணம் அதிசீக்கிரமாக சொல்லி வருகின்றேன், நன்றாக கேட்க வேணும் பகட மகனே.
கூறுங்கள் மன்னா.
என்னுடைய தம்பி ஊமத்துரப்பாண்டியன் உயர கொற்றாலாம் இடையில் அமர்ந்திருப்பான்.
சரி,
நான் அழைத்ததாக அங்கே சென்று என்னுடைய தம்பி ஊமத்துரப்பாண்டியன் அதிசீக்கிரமாக அழைத்து வர வேணும் பொழுகை.
அப்படி ஆகட்டும் மன்னா, சென்று வருகிறேன்.
அப்படி ஆகட்டும், சென்று வருகிற பொழுது நான்.
அப்படியே. கேட்டீங்களா
என்னாச்சு?
என்னப்பா
பெரிய மன்னர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா?
என்ன சொன்னாரு உனக்கு தானே தெரியும், எங்கள்கிட்ட கேட்கற.
சின்ன மன்னரை போய் கூட்டி வரணுமா?
போய் கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வாவா.
ஆ
சர்வ சாதாரணமா சொல்ற.
அப்புறம்
சின்ன மன்னர் சாதாரணமா பார்த்தா எப்படி இருப்பாரு தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
கண்ணு ரெண்டு செக்க செவேருன்னு இருக்கும், போதையில இருப்பாரா?
போதையில இருப்பாரு. அப்புறம் கண்ணு ரெண்டு சக்க செவ போதையில தான் இருப்பாரு.
ஏ கோவக்குறியில இருப்பாரியா?
கோவை குறியில
ஆமா, ஈ ஓடுனா கூட இருதுண்டமா வெட்டுவாரு.
அந்த அளவுக்கு வீரமான ஆளு.
ஆ, கண்ணு ரெண்டுமா சிவப்பா இருக்கும், மீசை துடிச்சுக்கிட்டு இருக்கும், நெஞ்சு நிமித்திட்டு இருப்பாரு.
ஓஹோ. அப்புறம் ஆ ஓஹோ.
இப்ப என்ன நிலைமையில் இருக்காரோ?
ஏன் சீரியஸா இருக்காரா?
ஆ, பெட்ல கிடக்குறாரான்னு கேளு.
ஆ நீ தான் என்ன நிலைமையில இருக்காருன்னு கேட்டியே,
முகரே பாரு. அங்க என்ன நிலைமையில் இருக்காருன்னு யாருக்கு தெரியும்?
நீ அப்படி சொல்லு தெளிவா.
போகலைனா இவர் திட்டுவாரு, போனா அவர் மிரட்டுவாரு.
சரி, இப்ப நீ உள்ள போகலாம், நாங்க நாலு பேர் சேர்ந்து விரட்டுவோம். எப்படி?
விரட்டுவோம் விரட்டுவோம் விரட்டுவோம்.
எனக்கு தெரியும் இந்த நாலு பீத்த பயல்களை விரட்டுவீங்கன்னு.
ஏய் என்ன?
ஓய், எதுக்கு நம்மளுக்கு வம்பு?
ஆ போய் சொல்லிட்டு வா.
நம்ம போய் சொல்லிட்டு வந்துருவோம். போலாமே.
எப்படி போறது?
எப்படி போலாம்?
எப்படி போறேன்னு பாரு.
ஆ
டூ வீலர் டூ வீலர்ல போலாமா?
டூ வீலர்லையா?
ஆ அப்புறம்
எந்த காலத்துல இருக்கிறீங்க?
அப்புறம் எப்படி போய் கூட்டிட்டு வருவ?
அந்த காலத்துல ஏது டூ வீலர்?
அப்புறம் நீ எதுல போவ?
அவங்க குதிரையில போவாங்க. நான் குறுக்கு பாதையிலே போவேன், குறுக்கு பாதையிலே வந்துருவேன்.
முந்தானத்து குறுக்கு வழியில போய் தான் ஒரு கிழவாயிட்ட விளக்கமா தெரிவாங்க. இன்னும் புரியல.
குறுக்கு வழி.
கேட்டாங்களா ஊர்ல?
சரி விடு, தெரியாம சொல்லிட்டேன்.
அது கிழவாய் போய் போய் கிழவாய்கிட்ட
விளம்பரப்படுத்துறியா?
அந்த கிழவாயிட்ட விளக்கமா தெரிவாங்க, நான் வெளியே சொல்ல மாட்டேன் சத்தியமா.
போய் அது கிழவாய்கிட்ட போற பாரு.
அது நல்லா கடுக்கா மதமா இருந்துச்சு, உனக்கு தெரியாது.
சரி விடு, நமக்குள்ளேயே இருக்கட்டும் விடு.
உன் போன் நம்பர் இந்த கிழவை கேட்டுச்சு, கொடுத்து விடுறேன், பேசாம இரு. சரி போலாமே. மங்கள கண்ணாடி மேடை தேடி மன்னன செய்யணும் ஓடிவாரே, மன்னன செய்யணும் ஓடிவாரே.
மங்கள கண்ணாடி மேடை
மன்னவன் ஆசையனும் ஓடி வரேன் நானும் மன்னவன் அசையனும் ஓடி வரேன்.
சித்திரை கண்ணாடி மேடை தேடி, சித்திரை கண்ணாடி மேடை தேடி திறனசையனும் ஓடிவாரே, திறனசையனும் ஓடிவாரே.
சித்திர கண்ணாடி மேடை நாடி வீரவனாசியனும் ஓடி வரேன். தம்பி
இப்படி போனா எப்பயா பாஞ்சாலங்குறிச்சி போறது?
சவ சவ சவன்னு இருக்குதுடா.
ஆமா,
பாஞ்சால குறிச்சி தானே போற, அப்புறம் என்ன?
என்னம்மா பாஞ்சாலங்குறிச்சி இங்கன்னு இருக்கிற மாதிரி சொல்ற?
அப்புறம் எங்க இருக்கு?
தூத்துக்குடிக்கு முன்னாடி இருக்குது.
அட தூத்துக்குடி கிட்ட தானே, இங்க நிக்கிறானே தூத்துக்குடி, அப்புறம் என்ன?
அடந்த தூத்துக்குடி தூத்துக்குடி சாயந்தரம் பார்த்து இருந்துச்சு.
என்னையா நம்ம வெள்ளோட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியே சொல்ற?
அப்புறம்
பாளையத்து பக்கத்து
தூத்துக்குடி அங்க கிடக்குது, திருச்செந்தூர் இருக்குல்ல.
அங்கனா?
அட கடையில் தூத்துக்குடிக்கும்
அட திருச்செந்தூர் கிட்ட தானே, போயிட்டு வந்துருவோமே.
சே,
கடையில் வச்சிருப்பாங்களே நம்மள பார்த்தேன்.
என்ன அது தூத்துக்குடி கடையில விற்கிறாங்களா?
தூத்துக்குடி ஆ
தூத்துக்குடி நீ ஊத்துக்குடி போய் அது இல்ல.
ஆ எப்படி போயிட்டு போ.
ஓட்டமும் நல்ல பெருநடையா போகணும். போலாமே. ஓட்டமும் நல்ல பெருநடையா ஓடிய பரணி அசையணும்.
ஓட்டல் அவருடைய ஓடி வருகிறேன்.
ஆமங்கள கண்ணாடி மேலே சரி மன்னன் அசையணும் ஓடி வரேன்.
ஏ மங்கள மேடதடி மன்னவாசியன் ஓடி வரேன். மங்கள கண்ணாடி மேடதடி மன்னவாசியன் ஓடு. தம்பி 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 ஏ ஏ ஏ பார்த்து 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 என்ன ஏ ஏ பார்த்து பார்த்து ஈ விரட்டுறியா ஈ விரட்டுறியா?
ஏ வாசி, ஏ வாசி, ஏ வாசியா, ஏ
சரி
ஏய் இங்க வா மொத, ஏய் இப்படி வா, ஒரு நிமிஷம் வா,
ஏ எடப்பட்டி கூட அவந்துக்குச்சியா?
தம்பி ஒரு வீ
இங்க வா. மொத
என்ன அது?
இங்க பாரு
மொத உனக்கு கத்தி சுத்த தெரியுமா?
யாரு கட்டபொம்மனு கத்தி சுத்த கத்து கொடுத்தது நான் தான்.
ஆ நீ எப்படி கத்தி சுத்துவ?
தெரியாதா? என்னடியம்மா?
வந்துட்டு அது வேலை இல்லாம
தம்பி தம்பி
கத்தி சுத்துவியா?
ஏய், நான் எப்படி சுத்துவேன் தெரியுமா?
இங்க சுத்துவாப்பா, கத்தி சுத்துவாப்பா.
இது என்ன அது
கத்தி இதான் கத்தி சுத்தா? இந்த தார் ரோட்டுக்கு பிறந்தவனே.
தெரியுமா தெரியாது? வாசி வாசி.
பஸ் பஸ்
ஓட்டமும் நல்ல பெருநடையா ஓடிய பரணி அசையணும்.
ஓட்டு நல்லா விருனுடைய ஓடி வருகிற ஆசியனும் ஓட்டு நல்லா விருனுடைய ஆ ஓடி வருகிற ஏய் ஏ தம்பி தம்பி ஏ தோலுக்கு தோலுக்கு பட்டு போ தோலுக்கு பட்டு போ தோலுக்கு பட்டு போகுது.
தோலுக்கு போறது நான் யாரு?
என்ன அப்படியே உளிக்கிற? நீ யாரு?
பகடை.
பகடேனா?
மாட்டை தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சு போடுவேன்னு அர்த்தம்.
தம்பி இந்த பையன் பழைய தோலையே வாச்சிக்கிட்டு இருக்கிற அப்படி ரெண்டு புது தோல் கொடு.
ஏய் சரி,
அண்ணே நானும் அஞ்சு வருஷமா இதே தோல்ல தான் வாச்சிட்டு இருக்கிறேன்.
ஏய்
பழசுலயே
சரி
ஒரு புது தோல் இருந்தா கொடுவேன்.
தம்பி, நான் ஒன்று சொன்னா கோச்சுக்க மாட்டியே.
கோவப்படுற மாதிரி கோவம் வர்ற மாதிரி பேசுனா கண்டிப்பா கோவப்படுவேன்.
கோபம் வராது.
சரி நீ சொல்லு.
எப்படின்னு கேளு. பழைய தோலுல தொறுப்பு தொறுப்புன்னு அடிச்சாலும் அதில் அடி.
ஆ
புது தோலுக்கு ஆசைப்பட்டா கடனாளி ஆயிருவேன்.
வேண்டாம் வேண்டாம், இதுலயே அடிச்சுக்கிறேன்.
பரவாயில்ல விடு, ஒரு வாய்ப்பு கூட, ரெண்டு தோல் தான் கூட.
இதே நல்லது. ஆ கட்டுவா மாசிட்ட கேடிச்சு விட்டு போயிடுவேன்.
ஐயோ வேண்டாம்டாப்பா.
சரி நான் போயிட்டு வரேன்.
ஏ மைக்க திருட்டு அப்படி
ஏ மைக் எங்கடா தூக்குற?
ஆனா சின்ன மன்னர் வருவாரியா?
உன் பேக்கில் இப்படி அஞ்சாறு மைக் உன் பேக்கில் கிடக்குது.
அடுத்த வருஷம் மைக் செட் போட போறேன்.
அப்படியா?
இப்படியே தான் கொண்டு போய் கொண்டு போய் மைக்கை எடுத்துட்டு போய் தம்பி பத்திரம் பார்த்துக்க.
சும்மாவே வரீங்களா? இது வேணுமா?
ஏன் அது சிம்ரன் மாதிரி இருக்கா?
ஐயோ, ஊதி ஆக்காத லைட்டா. ஹல் ஹலோ.
என்ன வரல? வந்துருக்கா?